இதுவருக்கும் வணக்கம் என்னை கடைசியில் விடுறத பார்த்தா இது என்ன ரொம்ப பெரிய மனுஷன் நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் வந்ததுலேயே ஆள் நான் தான் ஒளிஞ்சு நான் அந்த பக்கம் உட்காந்துருந்தேன் இப்போ கடைசியாக விட்டுருக்காங்க இதுக்கு தான் முதல்லே வரக்கூடாது முதல்ல வந்தது கடைசியாக நான் இருக்கிறது எல்லாமே ஜேஎஸ்கே மேலே நான் வச்சுருக்க அன்பு பாசம் நட்பு தான் அவர் பல நான் நடிச்சிருக்கிறேன் நான் அவர் அவர் நான் ஏதாவது வியாபாரமாக சம்மந்தப்பட்டிருக்கோமா எதுவும் இல்லை என் குடும்ப நண்பர் ஜேஎஸ் கவுலு ஒன்று இருபத்தஞ்சு வருஷம் எனக்கு பார்க்க நினைக்கிறேன் எந்த எங்கள் வீட்டு விசேஷமாக இருந்தாலும் அவர் அவங்க வீட்டு விசேஷத்துக்கு நம்ம போவோம் அந்த மாதிரி ஒரு நட்பு ஆனால் அழுத்தம் நட்பு இப்போ நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்றது போக முடியலன்னா சார் இதான் காரணம் நான் சொன்னதில் மாட்டேன் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அந்த மாதிரி நடந்திருக்கோம் அதுக்கு போயிருப்பீங்க பிடிங்க அவரே ஃபைனல் குரூப் சொல்கிறார் நிஜம் எது யதார்த்தம் எதுன்னு புரிஞ்ச ஒரு அற்புதமான மனுஷன் அப்படி சினிமா எடுத்துருந்தாரு டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணார் நடிக்க ஆரம்பித்தார் இன்னும் டப்புன்னு பார்த்தா நல்லா நடிகர் அப்படி அப்படி வருதான் இப்போ டேரக்ஷன்டாரு சினிமாவில் அவர் தொடரில் இடமே கிடையாது வந்து எல்லாம் சினிமாவை அக்கு வேற ஆணி வேற தெரிஞ்சு வச்சுட்டு இன்னைக்கு சினிமாவை டைரக்ட் பண்ணி வந்து நடிச்சு வந்திருக்காரு இவர் அளவு சினிமாவை கரைச்சி குடிச்சிருக்காருன்றதுக்கு இங்கே பின்னாடி கட் அவுட்டே உதாரணம் ஏன்னா அவர் தான் உரிதர் அவர் தான் டைரக்டரு அவர் தான் கம்பெனி அவர் போட்டால் எவ்வளோ கொடுத்து வச்சிருக்கலாம் போட்டதே காணும் இது தெரிய அனுபவம் நம்ம போட்டாலே இப்போவே பெருசை வச்சா மற்றவங்களுக்கு சார் போட்டால் இப்படியே பெருசை வைக்கிறத அப்புறம் பெஸ் பண்ணிட்டு நம்மளுக்கு தூக்கி தூக்கிடுவார் இதெல்லாம் வரும் உள்ள மட்டு சைட்டாக போடும் நம்ம இப்போ தான் பெருசு வச்சோம் அடுத்த கட்டப்பட்டு வச்சிருவோம் இப்படி நம்மளால் ஆசை வரும்னு அதுவே கிடையாது இருக்க தேடெல்லாம் கணு தேவை செல்ல முதல்ல விளம்பரப் பிரியது இல்லைன்றத தெரியப்படுத்திடல அது ஒரு ஆரோக்கியமான விஷயம் அவர் எனக்கு நிறைய அட்வைஸ் பண்ணியிருக்காரு நிறைய விஷயம் கேட்டுக்கார் இது எப்படி அது எப்படின்லாம் எல்லாத்துக்குமே ஒரு சிறந்த குடும்பத்தன் எனக்கு அவர்கிட்ட பிடிச்சதே தான் அவர் நம்மலாம் மொபைல் ஃபோனில் அந்த பாட்டு இந்த பாட்டு நமக்கு பிடிச்ச பாட்டேதான் வச்சுப்போம் அவர் ஃபோன் ஆன் பண்ணால் அவர் பொண்ணு சின்ன வயசில் பாடின ஒரு அற்புதமான ஒரு ராகம் அதான் வச்சிருப்பார் எப்போ பார்த்தாலும் தான் பொண்ணு பாடின அந்த குரலை கேட்கணுன்னு ஆசைப்படுற ஒரு அற்புதமான தகப்பன் அதான் இந்த படம் முதல்ல எனக்கு காமிச்சார் பார்த்தேன் ஆனால் ஒரு கருத்து உங்கள் கருத்துனா நான் வீட்டுக்கு போய் சொல்றேன் போனேன் ஆனால் யோசித்த பசங்க தெரியுது எவ்வளோ உஷார ஆளுன்னு டேரக்ட் பண்ணும்போது இந்த படத்தை நேக்கா பண்ணமோ அவள் நேக்காக பண்ணிடுறாரு இப்போ கேட்டேன் சார் கதையை நீங்கள் எல்லார்ட்டையும் சொன்னீங்களா கூட ஆக்ட் பண்ண எல்லா ஆர்டிஸ்ட்டும் அவங்க என்ன சொன்னிருப்பாங்க நான் எப்படி நினைக்க மாட்டேன் அப்படின்னு நினைக்க மாட்டேன் எல்லார்ட்டையும் நான் சொன்னேன் உங்கள் சீன் உங்கள் கேரக்டர் என்ன மொத்தம் இதான் அதுதான் ஒரு நல்ல தெளிவான டைரக்டருடைய குணம் உங்களை வச்சு நான் இதான் எடுக்க போகிறேன்னு தெளிவாக சொல்லிடணும் அங்கே போய் ஸ்பாட்டில் போயிட்டு நீங்கள் முந்தால எடுத்துருக்கேன் சீனரு டக்கர் இப்படி போனது அப்படி வேணும் ஐயோ நான் நினைக்க மாடுங்க திடீர்னு சொன்னார்ல அங்கே போய் டாக்டர் பண்ணுறது இதெல்லாம் நம்ம சினிமாவில் பார்க்குறோம் கரெக்டான டேரெக்டருங்க நல்ல அனுபவமான டேரெக்டருங்க முதல்ல சொல்லுவாங்க இது கதையில தேவைப்படுறதுமா உங்களுக்கு ஐடியா இருக்கா பெருப்பாக இருக்கா இல்லைன்னா நான் கதையை மாற்றிடுறேன் சீனை மாற்றிடுறேன்ட்டு அதனால் தள்ள தெளிவாக சொல்லியிருக்காரு என்ன சொல்கிறேன்னா எனக்கு எங்கே இருந்தாலும் ஒரு படம் விஜயகாந்த் சார் ப்ரொடியூசரு அவர் ஆக்ட் பண்ண படம் அதுக்கு முன்னாடி இதில் கதை வேறு ஒரு சொன்னாங்க அப்போ வேறு ப்ரொடக்ஷனு அப்போது ஒரு தமிழ் வாசினாங்க அதுக்கப்புறம் விஜயகாந்த் சார் பேசுனாரு பேசும்போது தமிழில் நீ சொல்லுங்க சார் ஒரு தமிழ் சொல்லிட்டார் ஓகே சார் ஓகே ஏன் டக்குன்னு வைக்கிறீங்க சார் நீங்கள் ஃபோனில் பேசுகிறீங்க இதுதான் தமிழ்ன்றீங்க உங்கள்கிட்ட போய் பேசுகிறதா அது தம்பார் சந்தோஷமாக சொல்கிறேன் இந்த சம்பளம் ஓகேட்டேன் அவர் ஹாப் மினிட்டு வரலாம் ஒரு பத்து நிமிஷம் வேண்டி ஃபோனு அஜய் அய்யோ வேற ஏதோ குறைட்டாங்க உங்களுக்கு எதோ கை வைக்க போகிறாங்க அது பார்த்தா மறுபடியும் சாரே பேசுறாரு அது சார் சொல்ல மாட்டேன் அந்த படத்தில் அறியமே இருக்காது மலையாளத்துலேருந்து இருக்கிறாங்க உங்களுக்கு பேண்ட்டை கல்கிற மாதிரி ஒரு சீன் வருது அது உங்களுக்கு சொன்னங்களா உங்களுக்கு வந்து ஆட்சியில் இல்லையா சார் அன்றாட ரேகத்தாலும் பரவாயில்ல ஜனங்க சிரிக்கணும் அதான் முக்கியம் நமக்கு சிறையாக கிடையாது தர இல்லை சொன்னதே கேட்டேன் அதுக்கு தான் ஓகேதுங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை எதுக்கு சொல்கிறேன்னா ஒரு கை தேர்ந்த சினிமா கலைஞர் அதான் கேட்பாங்க ஒரு வேற மாணவங்க அங்கே போய் துண்ணி விட்டாம கேட்பாங்க அதனால் இவர் எல்லா சொல்லி தான் எடுத்திருக்கார் இந்த படத்தை பார்த்தோன்னே எனக்கு ஏன் படம் ஒன்று ஏன் வருது நான் ஷார்ட் ஃபீம் எடுத்திருக்கேன் மகன் ஒரு படம் எடுத்தேன் அதுக்கப்புறம் இப்போ ஹெல்ப்னு ஒரு படம் எடுத்தேன் அந்த படம் பார்த்தேன் ஜேஎஸ்சி சாரம் அந்த படத்தில் கதை எழுதிட்டு இந்த கதை எழுதணும் அந்த கதை என்னென்னா அதான் என் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட கிட்ட சொல்ல முடியாது என் அஸ்தர்கிட்ட சொல்ல முடியாது என் பொன்றாடிக்கிட்டையும் சொல்ல முடியாது என் பசங்கிட்ட சொல்ல முடியாது அப்புறம் ஆனால் நல்ல கதை சொன்னால் இந்த மனுஷன் புத்தி இப்படி போச்சு ஐயா இவ்வளோ மக்களால் இப்படி இப்படிதான் நினச்சிட்டாங்கன்னா என்ன ஆகுது பயம் ஆனால் நல்ல கதை யோசித்தேன் ஒரு மாதம் வச்சுக்கிறேன் கதை எழுதிட்டேன் எடுக்கலாமா வேணாமா எடுக்கலாமா வேணாம்னு அப்புறம் ஒரு நாள் யோசித்தேன் நமக்கும் இந்த சினிமா இவ்வளோ நாளாக சோறு போடுறது இவ்வளோ விவேசித்த பிறக்கும் இந்த தாட்டை சொல்லல அப்படி ஆனால் படம் எடுத்துட்டால் எல்லோரும் ஒத்து போக கதை நல்லா இருக்கும் ஆனால் எடுக்கிற வரைக்கும் உயிர் போகுது அந்த படம் ஷூட்டிங் முடிச்சோடனே ஓன் தனியாக உட்காந்து வருது வரேன் பத்து நிமிஷம் படம் தான் ஓன் உட்காந்து வீட்டில் எப்போ இந்த படம் எடுத்து முடிச்சுன்றாப்பா இங்கிலீஷில் எடுத்தேன் என்னது பாண்டியன் போய் இங்கிலீஷ் படம் எடுத்தேன் நான் இங்கிலீஷும் எடுத்திருக்கேன் எடுத்து அந்த படத்தை நமக்கும் ஆசை நேஷனல் எனக்கு அனுப்புவோம் உடனே ஜனாதிபதி யார் கொடுத்தாங்கன்னா ஒரு ஃபோட்டோ எடுத்து வீட்டில் மாட்டிக்குவோம் வரவங்கெல்லாம் பார்ப்பாங்கன்ட்டு அது போனது திரும்பி வந்துச்சு நமக்கு வரல ஆனால் சும்மா இல்லை எல்லா ஃபெஸ்டிவலுக்கும் அனுப்பிச்சேன் அப்போது சவுத் ஆப்ரிக்காவில் ஒரு ஃபெஸ்டிவலுக்கு அது செலக்ட் ஆச்சு அப்போ சவுத் ஆஃப்ரிக்காவில் நீ விரும்பு வந்தால் வாங்க ஃபெஸ்டிவலுக்கு ஏன் உருவானுன்ட்டு நான் சவுத் ஆப்ரிக்காவுக்கும் போயிட்டு வந்தேன் அந்த படத்தை அப்போது அப்போ இந்த மாதிரி யூடியூப்லாம் அப்படி இல்லை அப்போ தான் ஆரம்பிக்கிறாங்க அந்த படம் முடித்து ஒரு ரெண்டு வருஷம் பொறுத்து யூடியூப்பில் போடலாமான்ட்டு ஒரு யூடியூப் கம்பெனியில் போட்டேன் அவங்க சிக்ஸ்டி ஃபார்ட்டி அக்ரிமெண்ட்டு எனக்கு அறுபது பெர்சன்ட் அவங்க நாற்பது பெர்சன்ட்டு சும்மா போட்டுச்சுட்ட படத்தை கொடுத்தா ஒரு மாதத்தில் எனக்கு அந்த கம்பெனியிலேருந்து அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தாங்க அது பெருசில்லை அந்த படத்தை இது வரைக்கும் ரெண்டு கோடி எண்பது லட்சம் பேர் பார்த்துருக்காங்க ஆனால் இந்த படத்தில் இருக்க மாதிரியே அந்த கதையை சொல்லும்போது போது எனக்கு அவ்வளோ டென்ஷன் இருக்குது எட்ட உள்ள பார்த்தா ஆ என்ன காட்டியா எப்படி ஆச்சு படம் பார்த்தாலும் அழுகுறாங்க அந்த ஃபீலிங் தான் ஜேஎஸ்கே சார் படம் பார்க்கும்போது எனக்கு வந்தது இந்த படத்தில் இந்த ஃபீல்லாம் கொண்டு வந்து அவர் சொல்கிற மெசேஜ் இல்லை அற்புதமான மெடிசன் ஒரு சமுதாயத்துக்கு தேவையான ஆண் ஒரு ஆம்பளைகளுக்கும் பொம்பளைகளுக்கும் அவசியம் தடுக்க விஷயம் இதை தேன் தடி கொடுத்தா தான் போய் சேரும் அழகாக இதை எங்கேயோ கொண்டு போகிறாரு எப்படி எப்படின்னு பார்த்தா கடைசியில் கொண்டு அற்புதம் முடிஞ்சாரு எல்லாம் சொன்னாங்க தேட்ரிக்கல்லி பயங்கர வசூல் ஆகும் அது உதற்றாலும் இல்லை உள்ளத்தால் உணர்ந்து எல்லாரும் சொல்கிறாங்க ஏன்னா அவர் தொட்டது எதுவுமே மிஸ் ஆனது இல்லை இதை அவர் ஒன்றும் தப்பான படம் நோக்குக்க அது போல முதல்ல அந்த ஐரெண்ட் புருஷ்டர் கிளைமேக்மெண்ட் புருஷ்டர் இதை நோக்கி தான் கடன் போதுன்னு ஒன்று அதுக்கு இந்த படம் தகட்டாமல் போன்றதுக்காக அங்கே தேன் தர அழகாக கொண்டு போயிருக்காரு இந்த மாதிரி ஆட்கள் இந்த மாதிரி துணிச்சல் எல்லாேருக்கும் வரணும் அது இங்கே வர்றவங்க எத்தனை பேருமே நான் படம் பார்க்கல ஆனால் பிடிச்சிருக்கின்றாங்க கொஞ்ச பார்த்துக்கையே ஒரு டெமிட் வருது இந்த மாதிரி படங்கள் ஓட ஓட ஜேஎஸ்கே மாதிரி ஆயிரக்கணக்கான டேரக்ட்ஸு தமிழில் உருவாகிட்டே இருப்பாங்க ஏன்னா இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் ஜனங்களுக்கு தே தேவையான ஒரு விஷயத்த மருந்து தழுவி கொடுக்கும்போது கண்டிப்பாக ஓடும் அவருக்கு எல்லாத்துலேயும் அனுபவம் படத்தை எப்படி ரிலீஸ் பண்ணணும் எந்த தேட்டத்தில் ரிலீஸ் பண்ணணும் எல்லா அனுபவத்தையும் அனுபவம் கொள்முதலாம் மொத்தமாக போட்டு ரிலீஸ் பண்ண போகிறார் நீங்கள் வாழ்த்துங்க இந்த படம் வெட்டி அடிக்கலாம் நன்றி வணக்கம்